அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் என்ற கிராமத்தில் சூரியகாந்தி சன்ஃப்ளவர் பூந்தோட்டம் பல்வேறு இடங்களிலே பூத்து குலுங்கியது. தற்போது உள்ள சூழலில் பல்வேறு இடங்களில் பூத்து குலுங்கிய அந்த அறுவடை செய்யப்பட்டு இருக்கிறது. தற்போது நான் பதிவு செய்கிற நாளில் சுந்தரபாண்டியபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் இந்த பூந்தோட்டம் அமைக்கப்பட்டு சூரியகாந்தி பூக்கள் இருக்கிறது. இந்த பூக்களை பார்க்க கேரளா பல்வேறு ஊர்களிலிருந்து இந்த பூக்களை பார்த்துவிட்டு செல்கின்றனர். நாம் எடுக்கப்பட்ட காணொளி காட்சி மதியம் 12 மணி அளவில் எடுக்கப்பட்டதனால் தற்போது கூட்டம் குறைவாகத்தான் இருந்தது. மாலை பொழுதில் பல்வேறு மக்கள் இந்த இடங்களை பார்ப்பதற்கு வந்து கொண்டே இருக்கின்றனர். வரக்கூடிய பொதுமக்கள் சில இடங்களில் அறுவடை செய்யப்பட்ட பூக்கள் இருப்பதனால் தற்போது உள்ள சூழலில் நாம் எடுக்கப்பட்ட காணொளி காட்சி இடத்தில் மட்டும்தான் தற்போது இந்த சூரியகாந்தி சன்ஃப்ளவர் சம்பந்தப்பட்ட பூக்கள் பூத்து கொண்டிருக்கிறது. அன்பான உறவுகளை, எத்தனோ இடங்களிலே சுற்றுலா சென்று பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது உள்ள சூழலில் அருமையான இடமாக இருக்கிறது.
அன்பார்ந்த உறவுகளே, THENGAI CHARAL YouTube channel இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சுந்தரபாண்டியபுரத்தில் இருக்கோம். சன்ஃப்ளவர் அதிகமாக இருக்குது நம்ம சொன்னாலும் வந்து பார்க்க வந்தோம். சன்ஃப்ளவர் வந்து அதிகமாக கேரளா மக்களுக்கு வந்து பார்க்க வராங்க. இப்போ ஏகப்பட்ட இடத்துல சன்ஃப்ளவர் வந்து அறுவடை பண்ணிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்பொழுது தற்போது உள்ள சூழல் வந்து சுந்தரபாண்டியபுரம் அந்த பஸ் ஸ்டாண்டுலேருந்து கீழ்புறம் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. எங்கேயுமே சன்ஃப்ளவர் இல்லை. இந்த சன்ஃப்ளவர் பார்க்கறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக குடும்பம் குடும்பமாக இங்கே வருவதாக சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. ஆனால் வரக்கூடிய பயணிகள், வரக்கூடிய சுற்றுலா மக்கள் வந்து அந்த பூச்செடிகள் சேதாரம் இல்லாமல் பார்ப்பது மிக நல்லது. ஏன்னா அந்த விவசாய பெருமக்கள் வந்து கஷ்டப்பட்டு அதை உற்பத்தி செய்து அந்த லாபம் பார்ப்பதற்கு ரொம்ப சிரமமாக உள்ள காலகட்டத்தில் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் பார்ப்பது நல்லது. இந்த இடம் நான் லொக்கேஷனை கமாண்டில் போடுறேன். அன்பார்ந்த உறவுகள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக இந்த உதவி ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனலுக்காக உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ்.
எத்தனோ ஊர்களை நாம் பெருமைகளையும் செய்திகளையும் பரப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி செய்தி தென்காசி மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலே இருக்கிறது என்ற வெளியூர் மக்களுக்கும் ஏகப்பட்ட சம்பந்தப்பட்ட இடங்களை தெரிந்து கொள்ள நமதுடைய வீடியோக்களை ஷேர் செய்வது மூலமாக அன்பார்ந்த உறவுகள் ஒரு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி தென்கை சாரல் முகநூல் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அதே மாதிரி கொலம்பஸ் மீரான் என்ற ஐடியும் ஃபாலோ பண்ணுங்க. இதனால் இந்த காட்சிகளை அதிகமாக பார்ப்பதனால, செய்தி மக்கள் மத்தியில் போவதனால, தென்காசி ஊருடைய அருமை பெருமைகளை வெளிப்புறத்து மக்களுக்கு எடுத்து கூறுவதற்காக ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த சூரியகாந்தி பூக்கள் பார்ப்பது மிக அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. ஊட்டி போன்ற இடங்களில் பல்வேறு பயணங்களை செலவு செய்து நாம் கண்டுகளித்து வருகிறோம். இது போன்ற இடங்களிலே நாம் பார்ப்பது குறைவாக இருக்குது. அன்பார்ந்த உறவுகளை, இந்த செய்திகளை அதிகமாக ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். தற்போது கேரளா மாவட்டத்தில் இருந்து பல்வேறு மக்கள் இங்கு சுற்றுலா பயணம் வந்து வெகு தூரமாக வாகனத்தில் வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். அங்கு சுமார் அந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட விவசாய பொருட்களையும் சிறு சிறு சிற்றுண்டியும் உருவாக்கி இருக்கிறது என்பது தற்போது சொல்ல மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த மாதிரி செய்திகளை தெரிந்து கொள்ள அன்பான உறவுகளை நமது சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முகநூல் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க வளமுடன். தென்கை சாரல் யூடியூப் சேனலுக்காக தென்காசியிலிருந்து உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.